الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأمطرنا عليهم مطرا فساء مطر المنذرين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: ليست السنة بألا تمطروا، إلى آخر الحديث كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் தூய வாழ்வினை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், பெரியோர்கள், மேலும் இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மகத்தான இந்த இஸ்லாமிய சன்மார்க்கத்தில் நம்மை படைத்து இதனுடைய மாண்புகளையும் இதனுடைய மகத்துவங்களையும் உணர்த்தக்கூடிய ஒரு வகையில் அல்லாஹ் நமக்கு பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி இருக்கின்றான். அல்லாஹுவின் அடியார்கள் இந்த உலகத்தில் அவர்கள் கடைசி நிமிடம் வரை, கடைசி நொடி வரை அவர்கள் ரூஹ் இந்த உலகத்திலிருந்து மலக்குகளால் கைப்பற்றப்படுவதற்கு முன்பு வரை அவர்களுடைய தௌபா, அவர்கள் செய்ய செய்திருந்த பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பதற்காக அல்லாஹ் காத்துக் கொண்டிருக்கின்றான். மனிதர்கள் அந்த கடைசி மூச்சு நிற்கும் பொழுது அவர்கள் அப்பொழுது வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதற்கு முன்பு வரை அவர்களுடைய தௌபாக்களின் கதவு திறக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் எத்தகைய ஆரோக்கியம், எத்தகைய உடல் நலம் பெற்றிருந்தாலும் கடைசியில் ஒரு நாள் அவனையும் ஒரு பாடையில் வைத்து அந்த மனிதர் தூக்க தூக்கப்பட்டுதான் சும சுமத்தாட்டப்பட்டுதான் அந்த மனிதர் இந்த உலகத்தில் இருந்து விடை பெற்று செல்வார். அந்த வகையில் முஸ்லிம்கள் இந்த உலகத்தில் வாழும் காலத்தில் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முன்மாதிரியை நமக்கு ஏற்படுத்தி தந்து, ஒரு வேதத்தையும் ஒரு கைடன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு கைடராகவும் இந்த குர்ஆன் நமக்கு கைடன்ஸாகவும் இறக்கப்பட்டிருக்கின்றது. நேர் வழியை காண்பிக்கும் போதிக்கும் மார்க்கமாய் திகழ்ந்து வரக்கூடிய இந்த சன்மார்க்கத்தில் நாம் பார்க்கின்றோம், இந்த சமீப காலத்தில் ஏற்பட்டு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இயற்கை சீற்றங்கள் அல்லாஹ்வின் கோபத்தை அது வெளிப்படுத்தக்கூடியதாக ஒரு புறம் இருந்தாலும், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் முன்வாழ்ந்த சமூகங்களை இந்த இயற்கை சீற்றங்களின் மூலமாக அழித்திருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே பறைசாற்றுகின்றான். ஆம், ஆது சமூத் போன்ற அல்லாஹ்விற்கு மாறு செய்து இணை வைத்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தகைய சமூகங்களை அல்லாஹ் இயற்கை சீற்றங்களின் மூலமாக அழித்தான் என்று தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான். அப்படித்தான் பார்க்கின்றோம், மழை அல்லாஹ் ஒரு பக்கம் அதை மிகப்பெரிய அருட்கொடையாக மலைக்கு அரபி வார்த்தை கைத் என்று சொல்வார்கள். இதற்கு இரு பொருள்படும். ஒன்று அல்லாஹ்வின் அருள், இன்னொன்று அதே கைஸ் அந்த மலை அல்லாஹ்வின் அருள். அது எப்பொழுது இந்த மனித சமூகம் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வினுடைய மாண்புகளை அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றி வாழும் பொழுது அல்லாஹ்வினுடைய அந்த கைஸ் என்ற வார்த்தை அருள் என்ற பொருளுக்கு தகுந்தவாறு இந்த மனிதர்களுக்கு அந்த மலை அருட்கொடையாக இறக்கப்படும். அதே சமயம் மனிதர்கள் எப்பொழுது அல்லாஹ்விற்கு மாறு செய்து அல்லாஹ்வின் கட்டளைகளை அவர்கள் சிரமேற்றி ஏற்காமல் இந்த உலகத்தில் தன்னுடைய சுய மனோஇச்சைக்கு ஏற்ப வாழ்க்கையை நடத்துகின்றார்களோ அப்பொழுது அதே மலை, அந்த அருள் என்ற வார்த்தைக்கு சொந்தமான அதே மலையை அல்லாஹ் அதாபாக, தண்டனையாக, இந்த சமூகத்திற்கு ஒரு முசீபத்தாக இறக்குகின்றான் என்பதையும் பார்க்கின்றோம். பல்வேறு சமூகங்கள் இயற்கை சீற்றங்களின் மூலமாக அழிக்கப்பட்டுள்ளன. அதை குர்ஆனின் வழிநடியிலேயும் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். வாழ்ந்த சமூகங்களில், இதற்கு முன் வாழ்ந்த சமூகங்களிலேயே மிகவும் மானங்கெட்ட கியாமத் நாள் வரை இந்த சமூகம் போல யாரும் இருக்கக்கூடாது என்று ஆசைப்படக்கூடிய அளவிற்கு வரலாற்றில் ஒரு தீய பக்கமாய் இடம் பிடித்த லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகம், அல்லாஹ் அவர்களை அழித்தது இந்த மழையினால் தான். கல் மழையை பொழிந்து அந்த சமூகம் அடிச்சுவடின்றி அந்த சமூகம் அழிக்கப்பட்ட வரலாறு குர்ஆனிலே இருக்கின்றது. அல்லாஹ் அவர்களை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது சொல்கின்றான், வஅம்தர்னா அலைஹிம் மதரா, அந்த சமூகத்தினர் மீது நாம் மழையை இறக்கினோம். ஃபஸாஅ மதருல் முன்தரீன், அவர்கள் எச்சரிக்கப்பட்டவர்களான அந்த சமூகம், அந்த மழை மிகவும் கொடூரமான அந்த தீயவர்களை அழிக்கக்கூடிய ஒரு மலையாக அந்த மலை இருந்தது. அவர்களை அடு அடித்தெரியாமல் இந்த உலகத்தில் அவர்களை அடிச்சுவடு தெரியாமல் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். காரணம், அவர்களுடைய பாவம் உச்சக்கட்டத்தை மீறி சென்றது. அல்லாஹ்வின் கட்டளைகளை அவர்கள் மாறு செய்தார்கள். மானக்கேடான விஷயங்களை முதல் முதலாக இந்த உலகத்திற்கு பரப்பியவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தினர். அல்லாஹ் இயற்கையாக அமைத்து தந்த அந்த மனிதர்களுடைய இயல்புகளை எல்லாம் மாற்றி ஒரு ஆணுக்கு பெண்ணின் மேல் ஈர்ப்பு வர வேண்டும் என்ற அந்த நியதியை மாற்றி அவர்கள் ஒரு கேடு கெட்ட ஒரு நிகழ்வை, கேடு கெட்ட ஒரு இயல்பை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதன் விளைவு இயற்கை சீற்றத்தினால் அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாறை நாம் காண்கின்றோம். அதே போல சபா என்னும் ஒன்று மிகச்சிறந்த அல்லாஹ்வின் வளமெல்லாம் வளத்தை எல்லாம் கொட்டி தந்த அந்த பூமி. அல்லாஹ் சொல்கின்றான், லகத் கான லிசபஇன் ஃபீ மஸ்கனிஹிம் ஆயா. சபா என்ற நகரம் ஒன்று இருந்தது. அந்த நகரத்தில், அந்த ஊரிலே மிகப்பெரிய சோலைவன பூமிகள் எல்லாம் இருந்தன. அருள் அருள் வளங்கள் எல்லாம் அங்கு நிறைந்து காணப்பட்ட அந்த பூமி. அதே மனிதர்கள் எப்பொழுது அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை அவர்கள் ஏற்காமல் அல்லாஹ்விற்கு மாறு செய்ய ஆரம்பித்தார்களோ, அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களினுடைய நியமத்துகளை எல்லாம் எடுத்தோம். அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அதே நியமத்துகளை அளிக்கவும் செய்தான். அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கப்பட்ட எல்லா அருட்கொடைகளை விட்டும் அவர்கள் விலக்கி வைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அந்த சமூகத்தை மழையினால் அழித்தான். ஃபஅர்சல்னா அலைஹிம், அவர்கள் மீது மழையை அல்லாஹ் இறக்கினான். அந்த மழை அவர்களை சுவரின்றி அழித்து விட்டது என்று அல்லாஹ் சொல்கின்றான். எனவே அருட்கொடைகள் நிரம்பிய சமூகங்கள் பலரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்கின்றன. எப்பொழுது அவர்கள் அல்லாஹ்விற்கு மாறு செய்தார்களோ அந்த நொடி அல்லாஹ்வின் வேதனை அவர்களை அவர்களை ஆட்கொண்டது, அவர்களை அடிச்சுவரின்றி இந்த உலகத்தில் இருந்து அவர்களை அழித்தது என்று பார்க்கின்றோம். அந்த வகையில் மழை ஒரு புறம் அல்லாஹ்வினுடைய அருட்கொடையாக இருந்தாலும், மறுபுறம் அல்லாஹ் ஒரு சமூகத்தில் வரம்பு மீறி பாவங்கள் அதிகரிக்கும் பொழுது அந்த சமூகத்தை இந்த இயற்கை சீற்றங்களினால் அழிக்கின்றான். இதற்கு முன்பும் பல சமூகங்கள் அப்படி இயற்கை சீற்றங்களால் அழிக்கப்பட்டுள்ளன. அல்லாஹ் இதை இந்த சம்பவங்களை, இந்த வரலாறுகளை எல்லாம் பின்வரும் சமூகங்களான சமுதாயத்திற்கு இதை ஒரு அருட்கொடையாக, இதை அத்தாட்சியாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தந்திருக்கின்றான். இந்த அத்தாட்சிகளை தங்களுடைய சிந்தனையில் எடுத்துக்கொண்டவர்கள் அல்லாஹ்வின் அஸாப், அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து, வேதனையிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். மாறாக எப்பொழுது அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையை சிரமேல் ஏற்காமல் அல்லாஹ்விற்கு மாறு செய்து வாழ்கின்றார்களோ அவர்கள் நினைவில் வைத்துக் கொள்ளட்டும், அல்லாஹ் எப்படி முன் சமூகங்களை அழித்தானோ அதே போன்று யாரையும் அழிப்பதற்கு சக்தி சக்தி உடையவன். அவன் கருணையாளன் என்று இருந்தாலும் அதே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மனிதர்களுக்கு என்று சில அத்தாட்சிகளை கொடுத்திருக்கின்றான். அந்த அத்தாட்சிகளை யார் சிந்திக்காமல் அதை கொடும்போக்காக தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய மனோ இச்சைக்கு ஏற்ப வாழ்க்கையை நடத்தினால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அதே சமூகங்களுக்கு ஏற்பட்ட நிலை பாவம் செய்யக்கூடிய சமூகங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும் என்பதில் எந்த எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஃபதஹ்னா அப்வாப ஸமாஇ பிமாஇன் முன்ஹமிர். அவர்களை தாரை தாரையாக அழித்து அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு தண்ணீரை, ஒரு மலையை அவர்களுக்கு நாம் இறக்கினோம். வஃபஜ்ஜர்னல் அர்த உயூனன் ஃபல்தகல் மாஉ அலா அம்ரின் கத் குதிர். எப்பொழுதும் அல்லாஹ் மலையை இறக்குவதா இறக்குவதாக இருந்தால் குறிப்பிட்ட அளவாகத்தான் இந்த பூமியில் இறக்குவான். எந்த எந்த சமூகத்திற்கு எந்தெந்த இடத்தில் இறக்க வேண்டுமோ குறிப்பிட்ட அளவு நிர்ணயித்தபடி இறக்குவான். ஆனால் ஒரு கட்டத்தில் பாவங்கள் பாவங்கள் கட்டுக்குள் இல்லாமல் உச்சக்கட்ட நிலையை அடையும் பொழுது அல்லாஹ் கொடுக்கின்ற அந்த அருட்கொடையை வைத்தே இந்த சமூகங்களை அழிக்கவும் செய்வான். நாம் பார்க்கின்றோம் வரலாற்றில் எத்தனையோ சமூகங்கள் இப்படியெல்லாம் அழிக்கப்பட்டன என்று.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பொழியும் பொழுது தங்களுடைய முகம் மிகவும் ஒரு கவலையான தோற்றத்தில் மாறிவிடுவதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்து கேட்பார்கள். மக்கள் எல்லாம் மலையை பார்த்தவுடன் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் ஏன் மலையை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்கள் ஒரு கவலையுடைய தோற்றத்திலே இருக்கின்றீர்கள்? உங்களுடைய உங்களுடைய தோற்றத்தில், உங்களுடைய முகத்தில் ஒரு கவலை தென்படுகின்றது. தகையர வஜ்ஹுஹு, அவர்களுடைய முகம் அப்படியே மாறிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யா ஆயிஷா, ஆயிஷாவே, மா யுமினுனி ஐ யகூன ஃபீஹி அஸாபுன், எப்படி இந்த மலை அல்லாஹ்வுடைய வேதனையாக இல்லாமல் இருக்கும் என்று நான் சொல்ல முடியும்? அல்லாஹ்வுடைய வேதனையாக இருக்கும் பட்சத்தில் நான் எப்படி கவலை கொள்ளாமல் இருக்க முடியும்? ஒருவேளை இது அல்லாஹ்வுடைய அதாபாக இருந்திருந்தால் நான் எப்படி சந்தோஷமாக இதை வரவேற்க முடியும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் ஆது சமூகம் அவர்கள் தங்களுடைய நபியான ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுத்து அல்லாஹ்வின் கட்டளைக்கு அல்லாஹ் அவர்களை வணங்கச் சொன்னான். அவர்கள் வரம்பு மீறி தங்களுடைய பாவங்களின் உச்சக்கட்ட நிலைக்கு சென்ற பொழுது அல்லாஹ் அவர்களை இதே மலையை கொண்டு தான் அழித்தான். அந்த ஆதுடைய கூட்டத்தினர் எப்படி அழிக்கப்பட்டார்களோ அவர்கள் கருமேகங்கள் சூழ மலை இறக்கப்பட்ட அவர்கள் தீய முறையில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். மிகவும் ஒரு கொடூரமான முறையில் அவர்கள் இந்த பாவத்தின் காரணமாக, அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக அவர்கள் அடிச்சுவடின்றி அழிக்கப்பட்டார்களே. அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆதிது முன்திருனா, அவர்கள் அந்த ஆது சமூகம் கடைசி வரை பாவத்திலே, கடைசி வரை தங்களுடைய மனோ இச்சையிலேயே மமதையில் வாழ்ந்து வந்த அந்த சமூகம் அந்த கருமேகங்கள் சூழும் பொழுது சொன்னார்கள், ஹாதா முன்திருனா ஆரிதும் முன்திருனா, இது ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இருக்கக்கூடிய மலைதான் என்று அவர்கள் அசட்டையாக இருந்தார்கள். அந்த ஆது சமூகத்தை அதே மலைதான் அடுத்து அழித்தது. அவர்கள் சுவடு தெரியாமல் அழிந்து போனார்கள். இதே மலையினால் தான் அவர்கள் அழிந்து போனதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் எப்படி இந்த மலையை ஒரு அதாபாக இருக்கும் பட்சத்தில் நான் எப்படி இதை அச்சம் கொள்ளாமல் இருக்க முடியும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முறையும் அவர்கள் இடியுடைய சப்தத்தை கேட்கும் பொழுது அல்லாஹ்வை துதிப்பார்கள். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி யுஸப்பிஹு பஅத பிஹம்திஹி வல் மலாயிகா வல் மலாயிகத்து மின் ஹீஃபத்தி என்ற இந்த துஆவை ஓதுவார்கள். இடியுடைய மின்னலுடைய சப்தத்தை எல்லாம் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஓதுவார்கள். அதே போல வஇதா நஸலல் மதர் யஸ்அலுல்லாஹ், மழை இறங்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வார்கள், அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, எங்களுக்கு இந்த மழையை பலனுள்ளதாக பயனுள்ளதாக ஆக்கி தருவாயாக என்று அந்த மழை பொழியும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்பார்கள். நாம் பார்க்கின்றோம், இப்படியெல்லாம் மழை பொழியும் பொழுது அது ஒரு கட்டத்தில் ரஹ்மத்தாக இருக்கும், அல்லாஹ்வின் அருளாக இருக்கும். அதே மழைதான் நம்முடைய சமூகத்தின் நிலையை பொறுத்து அந்த மழை அதாபாகவும் மாறும் என்பதுதான் யதார்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், முதிர்னா பிரஹ்மத்தில்லாஹி வ பிரிஸ்கில்லாஹி வ ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வினுடைய கருணையாலும் அல்லாஹ்வினுடைய தயால குணத்தாலும் நாம் மலை நாம் மலையை பெற்றிருக்கின்றோம் என்று சொல்வார்கள். அதே போல் அந்த மலை ஒரு கட்டத்தில் அதிகரிக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்று அஞ்சியவர்களாக, வகஷிய மின்ஹு வ யகூலு கமா ஃபில் ஹதீஸி ஸஹீஹ், அந்த மலை உச்சக்கட்டத்தை தொடும் பொழுது பரவலான மலையை அவர்கள் பார்க்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ் இந்த மலையை எங்களுக்கு போதுமாக்கி தந்துவிடு, இந்த மலையை எங்களை சுற்றியுள்ள பூமிகளுக்கு போதுமான அளவு இறக்கிவிடு என்று துஆ கேட்பார்கள். இந்த மலை இது ஒரு புதிரான விஷயம். முன்பே சொன்னபடி கைஸ் அல்லாஹ்வின் அருள், அந்த அருள் ஒரு சமூகம் தங்களுடைய பாவத்தின் உச்சக்கட்ட நிலையை அடையும் பொழுது, வரம்பு மீறி நடக்கும் பொழுது அந்த கைஸ் என்ற வார்த்தை அப்படியே முரணாக அல்லாஹுவின் அதாபாகவும் திரும்பிவிடும். மலைக்கு அல்லாஹ் குர்ஆனிலே அதைத்தான் பயன்படுத்துகின்றான். வயுனஸ்ஸிலுல் கைஸ், அல்லாஹ் மலையை இறக்கின்றான். அந்த மலைக்கு அருள் என்றும் பெயர். அதே அருள் ஒரு சமூகம் நன்மையான காரியத்தில் அவர்கள் நிலைத்து நிற்கும் காலமெல்லாம் அந்த மலை அவர்களுக்கு அருட்கொடையாக இருக்கும். எப்பொழுது அவர்கள் தங்களுடைய வரம்பை மீறி நடக்கின்றார்களோ அதே மலையை அல்லாஹ் அதாபாக இருக்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல முறை இதை எச்சரித்திருக்கின்றார்கள். மேலும் பார்க்கின்றோம், இந்த இயற்கை சீற்றங்களுக்கான காரணங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ், இதா அமிலத் உம்மதி ஹம்ஸ அஷரத ஹஸ்லத்தன், பதினைந்து செயல்பாடுகள் எந்த உம்மத்தில் என்னுடைய உம்மத்திலே நிகழ்ந்து விட்டால் ஹல்லபிஹல் பலா, அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் இறங்கிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். பாலு யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே ஒமாஹி, அந்த பதினைந்து செயல்பாடுகள், அந்த பதினைந்து விஷயங்கள் என்ன என்று கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா கானல் ஃபைஉ திவலன், கனிமத்தான பொருட்கள் தங்களது சொந்த பொருட்களாக கருதப்படும். அதே போல ஒல் அமானத்து முக்னமன், அமானிதமாக ஒப்படைக்கப்பட்ட பொருட்கள், அமானிதமான பொருட்கள் அது கனிமத்தாக கருதப்படும். மூன்றாவதாக சொல்ல சொன்னார்கள், ஜகாத்து முக்ரமன், ஜகாத் ஒரு கடனா ஒரு கடனாக அது ஒரு கஷ்டமானதாக அது திணிக்கப்படும். மூன்றாவதாக சொன்னார்கள், எந்த ஒரு ஆண் தன்னுடைய மனைவிக்கு கட்டுப்படுவாரோ அந்த சமயத்தில். மேலும் சொன்னார்கள், நான்காவதாக யார் தன்னுடைய தாயை நோய்வினை செய்கின்றாரோ. ஐந்தாவதாக சொன்னார்கள், பள்ளிவாசல்களிலே இரைச்சல்கள், பேரிரைச்சல்கள், சத்தங்கள், வீணான குழப்பங்கள் ஏற்படும். அதே போல் சொன்னார்கள், ஒரு மனிதர் தன்னுடைய நண்பரை அரவணைத்துக் கொள்வார், தந்தையை விலக்கி விடுவார், தூரமாக்கி விடுவார். இன்று பார்க்கின்றோம். இதுவெல்லாம் நாம் யதார்த்தத்தில் கண்கூடாக பார்த்து வரக்கூடிய இந்த அடையாளங்கள். எட்டாவதாக சொன்னார்கள், ஒரு மனிதர் அவர் தீயவர், அவருடைய தீமைகளினால் அவர் அஞ்சப்பட்டு அவர் கண்ணியம் செலுத்தப்படுவார். அவர் நல்லவர் என்பதற்காக கண்ணியம் செலுத்தப்பட மாட்டார், மாறாக அவருடைய தீமையை அஞ்சி அவர் கண்ணியம் செலுத்தப்படுவார். ஒன்பதாவதாக சொன்னார்கள், ஒரு கூட்டத்தின் தலைவர் அந்த கூட்டத்திலேயே மிகவும் தலை மிகவும் ஒரு கேவலமானவராக இருப்பார். அப்படிப்பட்டவர் தலைவராக ஆனால், மேலும் சொன்னார்கள், ஒத்தகத்தில் கியான், ஆடல் பாடல்கள் பரவிவிடும், ஒரு மஆசிப், இசை கருவிகள் பரவிவிடும், இசைகள் எல்லாம் சாதாரணமாக மக்கள் அதை கேட்க கேட்பார்கள். ஒசரிபுல் குமூர், மதுக்கள் அதுவெல்லாம் சாதாரணமான குடிபானங்களை போன்று அவர்கள் குடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். வலபிசுல் ஹரீர், பட்டாடைகளை அவர்கள் அணிய ஆரம்பிப்பார்கள். அந்த நேரத்தில் இந்த பதினைந்து விஷயங்களை நீங்கள் கண்டால் ஃபந்ததிரு மஸ்ஹன் வஹஸ்ஸன், நீங்கள் எதிர்பார்த்து காத்திருங்கள். அல்லாஹ்வுடைய வேதனை பூமி மனிதர்களை விழுங்க தயாராக இருக்கும். பூமி பூமியில் மனிதர்கள் புதையுண்டு போவார்கள், அவர்கள் உருமாற்றப்படுவார்கள்.
அல்லாஹ்வின் வேதனை காற்றாக இறக்கப்படும். ஒரு அசூர காற்று அந்த சமூகத்தை அழிக்கும். மழையினால் இயற்கை சீற்றங்களால் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்று சொன்னார்கள். பதினைந்து அடையாளங்களில் ஏராளமான அடையாளம் என்று நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னபடி இதுவெல்லாம் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் கண்கூடாக அதனுடைய விளைவையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், ஒரு ஊரிலே லைஸத்தி ஸனது பி அல்லா தும்தரு, ஒரு பூமி அது மழை பொழியாமல் மழை பொழியாமல் இருப்பது என்பது அது வறட்சி அல்ல. வெறும் மழை பொழியாமல் ஒரு பூமி இருப்பது மட்டும் வறட்சி அல்ல, அது சாபம் கிடையாது. மாறாக சொன்னார்கள், வலாக்கின் அஸ்ஸனது அன் தும்தரு வ தும்தரு, மழை பொழிந்து கொண்டே இருக்கும் விடாப்பிடியாக, ஒரு சற்று அனுமதி இல்லை, அதாவது ஒரு அந்த மழை தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்கும். அப்பொழுது சொன்னார்கள், வலா தன்பித்துல் அர்த ஷைஅன், அந்த மழை இந்த பூமியில் எந்த ஒரு புற்பூண்டுகளை முளைக்கச் செய்யாது, மாறாக செல் மாறாக வளத்தை எல்லாம் பெற்ற பூமியை அது அழித்து சுவடின்றி அழித்துவிடும் என்று சொல்வார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மலையைத்தான் நாம் இன்று கண்கூடாக பார்த்து பார்த்து வருகின்றோம். அந்த மலை எந்த அளவிற்கு ஒரு கோர தாண்டவத்தை இன்று கேரளாவிலே அது ஏற்படுத்திய தாக்கத்தை பார்த்து வருகின்றோம். அந்த மக்கள் எந்த அளவிற்கு ஒரு அபாயமான நிலையில் இருக்கின்றார்கள். ஏதோ குப்பைகள் அடித்து செல்வதை போன்று அவர்களுடைய உடல் பாகங்கள் தனித்தனியாக அந்த நீரிலே அடித்து செல்கின்றது. அதை பார்த்தும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் அதை ஏக்கத்தோடு பார்க்கின்ற மக்கள் நாம் காணொலியிலே பார்க்கின்றோம். உதவிக்கரம் நீட்ட முடியாத அளவிற்கு எல்லாம் இழந்துவிட்ட அந்த மக்களுக்கு சரியான இந்த நேரத்தில் சரியான முறையில் உதவிக்கரம் நீட்டப்படவும் வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், லா தகூமு ஸாஅத்து, மறுமை நாள் என்பது நிகழாது, ஹத்தா யும்தரன் நாசு மத்தரன் ஆம்மன், மக்கள் பொதுவான ஒரு மழை அவர்களுக்கு இறக்கப்படும். வலா தன்பித்துல் அர்வ நபத்தன், ஆனால் அந்த மழை எந்த ஒரு பயனையும் அவர்களுக்கு ஏற்படுத்தாது, மாறாக அது மிக கொடிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்வார்கள். கடைசியாக ஒன்றை மட்டும் நாம் நம்முடைய சிந்தனையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் அல்லாஹ் நமக்கு படிப்பினையை ஊட்டிக் கொண்டிருக்கின்றான். அவர்கள் அங்கு மரண விளிம்பில் இருக்கக்கூடிய அந்த மக்களை பார்த்து நாம் திருந்த வேண்டும் என்பதற்கான என்பதற்கான ஒரு சம்பவத்தை, ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். நாமும் இதே பூமியில் பல இயற்கை சீற்றங்கள், பேர் அபாயங்களை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். எனவே சற்று சிந்திக்க வேண்டும். நாம் அன்றாடம் நம்முடைய தொழுகைகளை பேணி வருகின்றோமா? அல்லாஹ் சொன்னிய கட்டளைகளை பேணி நடக்கின்றோமா? மௌத்து வருவதற்கு முன்பு திருந்திவிட வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா. இந்த உலகத்தில் மறுமையினுடைய அதாப், மறுமையினுடைய வேதனையை ஒரு உதாரணமாகத்தான் நான் இங்கு காட்டுகின்றோம். அந்த வேதனை மறுமையில் பன்மடங்காக இருக்கும். எனவே நாம் பார்த்து வருகின்ற இந்த சாதாரண ஒரு இயற்கை சீற்றங்கள் அல்லாஹ் அதாபுல் அதுனா என்று சொல்கின்றான். அதுதான் இருப்பதிலேயே குறைந்த, மறுமையை ஒப்பிடும் பொழுது அது குறைந்த வேதனை. நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய நிலை பாவத்திலேயே கடைசியில் முடிந்து விட்டால் மறுமையில் எத்தகைய ஒரு வேதனையை பெறக்கூடிய மக்களாக நாம் ஆகிவிடுவோம். நஊது பில்லா. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஒரு மக்களை அல்லாஹ் அங்கு துன்பத்தில் அவர் அவர்களை இருக்கச் செய்யும் பொழுது, மாறாக அவர்கள் செய்த விளைவு தான் விளைவோ என்றோ அவர்கள் அல்லாஹ் அவர்களை சோதித்திருக்கின்றான் என்றால் மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்க வேண்டும். அவர்களும் இந்த நிலைக்கு தள்ளப்பட வெகு நேரம் ஆகாது. அவர்களுடைய தவணையும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத வலா யஸ்தக்திமூன், அவர்களுடைய நேரம் வரும் பொழுது ஒரு ஒரு நொடி பிந்தவும் செய்யாது, முந்தவும் செய்யாது. எனவே வல்லோன் அல்லாஹ் கேரளாவிலே பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்கள் பழைய நிலையை அடைந்து மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய ஒரு ஏற்பாடை அல்லாஹ் செய்து தருவானாக. அந்த மக்களுக்கு ஏற்பட்ட படிப்பினையிலிருந்து, அந்த மக்களுக்கு ஏற்பட்ட அந்த துயர நிகழ்விலிருந்து முஸ்லிம்களுக்கு பல பாடங்களை அல்லாஹ் புகுத்துவானாக, பல பாடங்களை எடுத்துக்கொள்ள அருள் செய்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பானவர்களே, நமக்கு தெரிந்த விஷயம்தான்.